திரைப்படங்களில் வரும் திருப்பு முனைகளை விட vijay tv-யின் Bigg Boss நிகழ்ச்சியில் வரும் திருப்பு முனைகள் சற்று அதிகம். அதற்காகவே நிகழ்ச்சியை பார்ப்பவர்களின் எண்ணிக்கை 3,60,00,000 தாண்டியுள்ளது. 12 நாட்களை கடந்துள்ள Bigg Boss நிகழ்ச்சியில் இதுவரை ஒருவர் எலிமினேட் செய்யப்பட்டுள்ளார். ஸ்ரீ உடல்நலக்குறைவு காரணமாக வெளியேறியிருக்கிறார். தற்போது Bigg Boss நிகழ்ச்சியின் ஹைலைட்டான விஷயமே ஜூலிக்கும் ஆர்த்திக்கும் இடையில் நடந்த சண்டைதான். இதை பற்றி ஆர்த்தியின் கணவர் கணேஷ் என்ன சொல்ல விரும்புகிறார் என்பதை தெரிந்து கொள்ள கணேஷிடம் பேசினோம். விஜய் டிவியோட Bigg Boss நிகழ்ச்சிய என்னோட மனைவி ஆர்த்திக்காக நான் பாக்குறது இல்ல, ஒரு ஆடியன்ஸா யார் ஜெயிக்க போறாங்கன்றத தெரிஞ்சுக்க தான் பாக்குறேன். Bigg Boss நிகழ்ச்சியில கலந்துகிட்ட 15 பேரும் அந்த வீட்டுல 100 நாட்கள் சந்தோஷமா இருந்து கை குலுக்கி விடை பெறத்துக்காக அங்க போகல. அதுக்கு மாறா சண்டை போட்டு மத்தவங்களை வெளியே அனுப்பி யாராவது ஒருத்தர் வெற்றி பெறதுக்காக தான் போட்டியிலே கலந்துகிட்டாங்க. அப்புறம் எப்படி அவங்க கிட்ட சமாதானத்தை எதிர்பார்க்க முடியும்? இருந்தாலும் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சண்டை போட்டுக்கிறாங்க என்றவரிடம் julie கூட உங்க மனைவி சண்டை போட்டதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? விவசாய குடும்பத்தை சேர்ந்த ஜூலியானாவை திரைத்துறையை சேர்ந்த அவங்க எல்லாருமே கார்னர் பண்றது ரொம்பவே தப்பு தான். அந்த பொண்ண அவங்க குடும்பத்துல ஒரு ஆளா தானே பாக்கணும். நான் அங்க இருந்திருந்தா ஜூலிக்கு தான் ஆதரவா இருந்திருப்பேன். பரணி கொஞ்சம் நல்லவரா இருக்காரு, அதனாலதான் ஜூலிக்கு சப்போர்ட் பண்றாரு. ஜூலியும் கொஞ்சம் ஓவரா தாங்க பேசுது. சண்டைக்கு வா வான்னு அவ கூப்பிடுறப்ப julie பொண்ணு கொஞ்சம் அமைதியா இருந்திருக்கலாம். எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அந்த பொண்ணும் இருக்கு. வீட்டுல Aarthi கோபமா பேசும்போது நான் அமைதியா போயிடுவேன். ஆனா பிக் பாஸ்ல அப்படி யார் அமைதியா Aarthi கிட்ட அடங்கி போறாங்கன்னு பாக்கிறதுக்காகவே ரொம்ப ருசிகரமா வாட்ச் பண்ணிட்டு வரேன். Aarthi பிக் பாஸ்ல வெற்றி பெறுவாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு Aarthi 100 நாள் இல்லங்க 150 நாள் கூட Bigg Boss வீட்ல இருக்கட்டும், ஆனா வரும்போது Bigg Boss டைட்டிலோட தான் வரணும். அதுதான் நான் Aarthi கிட்ட சொல்லி அனுப்பிச்சேன். Aarthi பிக் பாஸ்ல கலந்துக்கிறதுக்காக ஆர்வமா இருந்தாங்களான்ற கேள்விக்கு Aarthi முதல்ல பெருசா இதுல ஆர்வம் காட்டல. அவங்க அம்மா இப்போதான் இறந்து போனாங்க, அதனால அவங்க அப்பா தனியா இருப்பாருன்னு போகலன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவே வந்து கலந்துக்கோ ஆர்த்தின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் Aarthi ஓகே சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, நானும் ஓகே சொன்னேன். தயவு செஞ்சு நீயும் கலந்துக்கோ, நான் ஒரு 100 நாள் ஃப்ரீயா இருப்பேன் என்று கலகலப்பாக முடித்தார் கணேஷ். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.